ஆயிரப்பேரியைச் சேர்ந்த கந்தசாமி என்பவர் தன்னிடம் யாரோ ஒரு நபர் கத்தியை காட்டி இரண்டாயிரம் ரூபாய் பறித்துவிட்டு சென்றதாக கொடுத்த புகாரின் பேரில் குற்றாலம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு சம்பந்தப்பட்ட குற்றவாளியை குற்றாலம் காவல் ஆய்வாளர் அவர்களான தனிப்படையினர் தேடி வந்ததில் ஆயிரப்பேரியைச் சேர்ந்த மகேஷ் என்பவர் வழக்கில் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு அவரிடமிருந்து இரண்டாயிரம் ரூபாய் கைப்பற்றப்பட்டது. மேலும் அவரை தீவிர விசாரணை மேற்கொண்டதில் இவர் ஏற்கனவே இரண்டு குற்றங்கள் ஈடுபட்டதை ஒப்புக்கொண்டுள்ளார். குறிப்பாக ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அதே ஊரில் திருமதி மாசான என்பவர் கொலை செய்யப்பட்டு நகைகள் திருடப்பட்ட வழக்கினை ஒத்துக்கொண்டுள்ளார். அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட பத்தொன்பது கிராம் செயின் மற்றும் நான்கு கிராம் தோடு ஆகியவை கைப்பற்றப்பட்டுள்ளது. குற்றவாளி கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். கண்ணுக்கு நான் மூடுறேனா?
இல்லை சார்.
சரி, அப்புறம்
மெயின் ஹைலைட்டே வந்து ரொம்ப நாள் கேஸு ஆதாய கொலை, அது கண்டுபிடிக்கப்பட்டதை நீங்கள் ஹைலைட் பண்ணணும். என்ன
கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு. முட்டு போடு, முட்டு போடு.
குற்றாலம் காவல் நிலையத்தில் என்ன
ஆ, இப்போ எடுத்து பாருங்க.
பழைய கேஸு.
இங்கிட்டு வாங்க, உள்ள உள்ள வாங்க.
உள்ள கவராதா?
கொஞ்சம் முன்னாடி வாங்க சார். ஆ, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
அப்படியே ஒட்டு.
ஆ, ஒரு நிமிஷம் இருங்க.
இதுவும் சேர்ந்து இருக்குமோ?